ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. சோம்பு, பட்டை, இலை, எண்ணெய் காஞ்சதும் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறணும். நல்லா பொரிஞ்சோன்னே பாதி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், பாதி வந்து மிக்சியில் ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் நல்லா கொட்டி வதக்கணும். பார்த்தீங்களா, நைஸாக இருக்கும். அப்போ தான் நல்லா கிரேவி மாதிரி வரும். வெங்காயம் நிறைய சேர்த்திங்கனாதே நல்லாயிருக்கும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறணும். நல்லா வதக்கிட்டு தக்காளி போட்டு வதக்கிறணும். தக்காளி பார்த்திங்களா நிறைய போடணும், அப்போ தான் தொக்கு நல்லா நிறைய கிடைக்கும். இந்த தக்காளி வந்து நல்லா வேகணும். நல்லா வெந்து மசிஞ்சு தொக்கு மாதிரி வரும். அதுக்கப்புறம் கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். இந்த கிரேவி நல்லா வெந்து வற்றுனோன்னே முட்டையை அவிச்சு வச்சுருக்குறோம், அதையும் அதில் போட்டு கொதிக்க விடணும். இப்போ கிரேவி வந்து நல்லா வற்றட்டும். பாருங்க, அந்த தண்ணியெலாம் வற்றி நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சா. இப்போ இந்த முட்டையை அதில் போட்டு நல்லா பிரட்டி எடுத்திங்கன்னா முட்டை தொக்கு ரெடி. கடைசியில் கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதத்துக்கு இல்லை வெறும் சாதத்தில் கூட போட்டு பிரட்டி சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.